G R G Gen Nxt Incubator தனது தொடர் தொடக்க நிகழ்வுகளை கோயம்புத்தூர் நிறுவனர்கள் வட்டத்தின் கீழ் வெற்றிகரமாக அறிமுகப்படுத்தியது. இதன் தொடக்க ஃபயர்சைட் அரட்டையுடன் சிஇஓ மற்றும் ரெஸ்பான்சிவின் நிறுவனர் கணேஷ் சங்கர் இடம்பெற்றார். இந்த நிகழ்வு ஜூலை பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கோயம்புத்தூரில் உள்ள ஜிஆர்ஜி ஜென் நெக்ஸ்ட் இன்குபேட்டரில் நடந்தது மற்றும் தொடக்க சுற்றுச்சூழல் அமைப்பிலிருந்து நாற்பதற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் ஈர்க்கக்கூடிய வருகையை கண்டனர். நிகழ்வு விவரங்கள். நிறுவனர்கள் மற்றும் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் கணேஷ் சங்கருடன் ஆர்வத்துடன் ஈடுபட்டதன் மூலம் ஃபயர் சைட் அரட்டை ஒரு அற்புதமான வெற்றியை பெற்றது. இதில் கணேஷ் வெறும் எட்டு ஆண்டுகளில் இரண்டாயிரம் வாடிக்கையாளர்களை பெற்ற ரெஸ்பான்சிவின் குறிப்பிடத்தக்க பயணத்தை பகிர்ந்து கொண்டார். இவருடைய ரெஸ்பான்சிவ் ஆர்எஃப்பி ரெஸ்பான்ஸ் மேலாண்மை மென்பொருள் முன்னணியில் உள்ளது. இப்போது உலக அளவில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனர்களை கொண்டுள்ளது. உலகின் ஃபார்ச்சூன் நூறு நிறுவனங்களில் இருபத்தி ஐந்து சதவிகிதத்திற்கும் அதிகமானவை. கூகுள் மற்றும் மைக்ரோசாஃப்ட் உட்பட பலர் மென்பொருளை பயன்படுத்துகின்றனர். தயாரிப்பு நுணுக்கம், விற்பனை ஊக்க உத்திகள், விலை மாதிரிகள் மற்றும் உலகளாவிய விரிவாக்கம் உள்ளிட்ட பதிலளிக்கக்கூடிய வளர்ச்சியின் பல்வேறு நிலைகளில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை கணேஷ் வழங்கினார். இந்த முக்கியமான அம்சங்களை பற்றி அவரது விரிவான விளக்கங்கள் பார்வையாளர்களை கவர்ந்தன. அவர்கள் பல சிந்தனையை தூண்டும் கேள்விகளை முன்வைத்தனர். கோயம்புத்தூரில் தொழில் முனைவோருக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் குறித்து கணேஷ் நம்பிக்கை தெரிவித்தார் மற்றும் நாட்டில் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப சுற்றுச்சூழல் அமைப்பை ஒப்புக்கொண்டார். பார்வையாளர்கள் கற்றல் அனுபவத்தை பெரிதும் பாராட்டினர் மற்றும் கோயம்புத்தூர் நிறுவனர்கள் வட்டத்தின் எதிர்கால நிகழ்வுகளுக்கு பல நுண்ணறிவு ஆலோசனைகளையும் வழங்கினர்.